சரி சுப்பையா அம்பலம் நினைவாக சாரதி விஜயகுமார். அண்ணே வந்துட்டீங்களா? பத்து மாடு இந்த காலம் மண்டா மாட்டை என்னங்க? பத்து மாடு வந்துருச்சானு என்னங்க? குட்டி மாட்டை கடைசா வச்சுக்கிறாரா? அண்ணே நிலையூர் காளியம்மன் சாரதி வசந்த் வந்துட்டீங்களா? காளைய குட்டி. அண்ணே நிலையூர் காளியம்மன் லாஸ்டா வச்சிருக்கீங்களா மாடு? காட்டுக்குடி காயத்ரி கே ஆர் புரம் மீண்டும் காளியம்மன். அண்ணே சாரதி கையை தூக்குங்க. கே ஆர் புரம் மீண்டும் காளியம்மன். ஆ ரைட்டு. ஆரணிக்கார முருகன் ஸ்ரீ முத்துமாரியம்மன் குட்டி. எங்கடா குட்டி பையா ஆட்டிக்கிறா? எருக்கல கோட்டை நடேசன் அம்பலம் சாரதி ராஜாபுரம் நிலையர் ஆர் கே விஜய். தம்பி வந்துட்டீங்களா? ஆர் கே விஜய். தாலிச்சேரி சுப்பையா அம்பலம் நிக்கிறீங்களா? தம்பி பத்து மாடு நிக்கிறது விடுங்க, மாட்டை விடுங்க.
போடு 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 போடு.
பார்த்து பார்வையாளர்கள்
பார்வையாளர்கள் தள்ளி நின்று உதயத்தை கண்டுபிடிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அண்ணே வண்டியில போறோம்.
அண்ணா வண்டி வந்து மாடு வந்து பார்வையாளர்கள் தள்ளி நின்றோம்.
கொஞ்சம் மெதுவா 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 கொஞ்சம் மெதுவா
பைக்கு பைக்கு வாப்பா ஏமா மாடு வந்துகிட்டு இருக்கு, மாடு வந்துகிட்டு இருக்கு. பார்வையாளர்கள் தள்ளி நின்று பந்தயத்தை கண்டுபிடிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
மெதுவா மெதுவா
முதல் மாடு முத்துமாரியம்மன் வேட்டனூர் ஓட்டி வருகின்ற சாரதி முச்சி குட்டி.
மெதுவா
வண்டி பைய போட்டுமுன
விட்டுரு. மொத மாடு
பைய பைய போட்டு பைய போட்டு என்ன மாடு வந்துகிட்டு இருக்கு.
மெதுவா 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 மாப்பிள்ள, மெதுவா மாப்பிள்ள. வரட்டுண்ணா வரட்டுண்ணா, மெதுவா.
முதல் மாடு வேட்டனூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் சாரதி காரகம் குட்டி. இரண்டாவதாக போட்டு வண்டி போட்டுமுன.
ஏய் மாடு ரெண்டு ஒன்றா வருதுடா.
இரண்டாவதாக
போடா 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 டேய். போ போ முன்னாடி
கேமராமேன் கொஞ்சம் வழி விடுங்கப்பா. ஏன் உள்ள வர்றீங்க? அவ்வளவு பல்ல படைக்க கொஞ்சம் பல்ல போறாங்க. வீடியோ ஒரு போஸ்ட் கொடுங்க. பாவி போல கூட்டத்தை வீடியோ போஸ்ட் கொடுக்க நம்ம
முன்னாடி போயிடுறா.
எடுத்துக்கிட்டியா?
இரு வர. ஆ போ.
அப்படி தள்ளிக்கிறா, அப்படி தள்ளிடா, அப்படி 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 பிடிச்சி தள்ளிக்கங்க, தள்ளிங்க, தள்ளிங்க. நல்லா எடுக்கிறேன், தெளிவா எடுப்பேன், நான் தெளிவா எடுப்பேன்.
இரு இரு.
ஓகேவா?
ஆ ஓகே அடுத்து.
தெளிவா எடுத்து வைக்கிறேன்.
ஆ போ போ முன்னாடி அடுத்து. முன்னாடி போயிருமா அப்படி. அடுத்து அவ்வளோ மெதுவாடா.
சாரதி காரகம் குட்டி. இரண்டாவதாக இளங்கோ
இது ரெண்டாவதா மாப்பிள?
மூணாவது
மூணாவது.
சாரதி தமிழ்.
ரெண்டாம் மாட்டுக்கு போங்க மாப்பிள.
மூன்றாவதாக
தண்ணியை மோந்து ஊத்துங்கப்பா, வேடிக்கை பார்க்குறீங்க.
காளியம்மன் சாரதி எஸ் எஸ் மணி.
ஊத்தாப்ல ஊத்தாப்ல
ஓட்டுன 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 அடுத்த அடுத்த
தண்ணியை ஊத்துங்கடா.
முதல் மாடு
மாப்பிள மெதுவா போடா. இதில் போ, இதிலே போ, இதில் போ.
நண்பர்கள் சாரதி காரகம் குட்டி.
இங்கதான் போறேன்.
அடிச்சோட்ன அடிச்சோட்ன மாட்ட
அடிச்சு விட்டு
முதல் மாடாக வந்து கொண்டிருக்கின்றது. போட்டா முதல் மாடு முத்துமாரி அம்மாள் ரேக்லா நண்பர்கள் சாரதி காரக குட்டி. இரண்டாவதாக நிலையூர் ஆர் கே விஜய்.
ஆ இதில் இதிலே போ, இதிலே போ. இப்போ போ மொத மாட்டுக்கு, மொத மாட்டுக்கு போடா, மொத மாட்டுக்கு போ.
முத்துமாரி அம்மாள் ரேக்லா நண்பர்கள் சாரதி தமிழ். மாடு முன்னாடி வண்டி திருப்ப போறோம். மாடு மாடு முன்னாடி போட்டோம்னு அண்ணே அரிசி ஓட்டுனேன், அரிசி ஓட்டுனேன். குட்டியான ஓரமா குட்டி குட்டி சாரதி வாங்க, வேகமா வாங்க. அரிசி ஓட்டுங்க, முன்ன ஓட்டுங்க, முன்ன ஓட்டுங்க. பரிசு உங்களுக்கு தான். அரிசி ஓட்டுங்க.
மெதுவாடா மெதுவாடா, டேய் மெதுவாடா.
மாடு போய் ஓட்டுங்க. இருங்கண்ணே இருங்கண்ணே.
போ போ, கொஞ்சம் முன்னாடி போ. அப்படியே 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 அப்படியே. மாப்பிள்ள மொத மாடை விட்டுருடா, விட்டுரு, மொத மாடை விட்டுரு. ஆ போடா, உள்ளே ஓடிட்டாப்புல.
உள்ள உள்ள ஓடிட்டேன் பாரு.
ஓட்டுவாம்ல ஓட்டுவாம்ல. கொடி போயிடுச்சா? கொடி வந்துட்டோமா?
முடியுமா?
ஆ கொடி. ஏய் ஏய் வாடா.
ஓடிக்கு வந்திருக்கான் பையன்.
ஆ போ போ.
லாலாட்டு மடல தெளிவிடு. அடுத்து காட்டுக்குடி மெடிக்கல் வயடு. ஏய் புழுக்க முத்து எங்கடா போற? அவனை ஏத்திட்டாமா, அது போய் கிழிச்சது. ரைட்டு போறாங்க இல்லையா?
நானே ப்ரோ ப்ரோ கொஞ்சம்
ஏய் விடுறா மாட்டேன்டா. திருப்பி விட வேண்டியதா, மாட்டோடையா போக முடியல. அப்பா எங்கிட்ட பக்கம் வழி விடுங்கப்பா. ஆள் அடிச்சாலும் யாரும் திரும்பி பார்க்க மாட்டேங்கிறியே. வழி விடல இல்லையா? இப்ப எட்டி மிதிக்கிற மாதிரி தான் இருக்கு. அப்புறம்
மெதுவா மெதுவா மெதுவா. போச்சுடா போச்சுடா.
போச்சுடா. அட வண்டி கிண்டியும் பார்த்து வாங்கப்பா, குறுக்க முறுக்காம.
மாப்பிள வழியை கேளு மாப்பிள.
அட வெளியே வழியை விடுங்க, வழியை விடுங்கப்பா. யா நம்ம ஓட்டு மாடா இருந்தாலும் விட்டா தானே எடுக்க முடியும். மறிச்சுக்கிட்டே அங்கிட்ட எடுக்கிறீங்களா? ஏ அங்கிட்டே ஓடுறாங்க, டேர் பண்றான்.
ஆ போ மாப்பிள.
நம்ம எடுப்போம் ஏன் அப்படி
ஓட்டி வருகின்ற சாரதி காரகம் குட்டி போட்டா மைக் வண்டிக்கு முன்னாடி வந்து பாருங்க. வேட்டனூர் முதல் கொடி ஏறித்தர்கள் மற்றும் ஓட்டி வருகின்ற சாரதி காலகம் குட்டி. அடிச்சோட்டுப்பா அடிச்சோட்டுப்பா குட்டி முதல் பரிசு குட்டிக்குதான். அடுத்த மாடு எந்த ஒரு பாருங்க கம்பு.
போ போ கொஞ்சம் முன்னாடி போ. முன்னாடி போடா கொஞ்சம். அப்படியே போ. ம்
இரண்டாவது மாடு கைத்தறி சூரியம்பலம் நினைவாக சாரதி விஜயகுமார் முத்துமாரியம்பாள்.
ஓட்டம் மாப்பிள்ள, ரொம்ப போகாத. ஓட்டம் போ மாப்பிள்ள, லைட்டாக அப்படியே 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 கொஞ்சமா கொஞ்சமா கொஞ்சம் முன்னாடி, கொஞ்சம் முன்னாடி. மெதுவா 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 போ. ஆ அந்த வளைவு வரையும் போய்க்கிறோம்.
மைக்க வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருக்கு குட்டி காலகன் குட்டி. இரண்டாவது மாடு ஆலடிக்காடு முருகேஸ்வரி சாரதி ரவி தாலிச்சேரி சுப்பையாம்பரம் நினைவாக சாரதி விஜயகுமார்.
வண்டி ஏறா வண்டி ஏறா. மெதுவா மெதுவாடா டேய் மெதுவாடா மெதுவா மாப்பிள்ள மாப்பிள்ள மெதுவா மாப்பிள்ள மெதுவா
முதல் மாடு வேட்டனூர் முத்துமாரியம்பாள் ரேக்லா நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி காலகம் குட்டி.
மெதுவா மெதுவா போ மெதுவா போ
மைக் வண்டிக்கு முன்னாடி போயிட்டு இருக்க அந்த மாடு, அதான் முதல் மாடு.
மாப்பிள்ள அப்படியே வண்டி காட்டு மாப்பிள்ள.
முதல் கொடி எடுத்து முதல் மாடு தனியா மைக் வண்டிக்கு முன்னாடி போயிட்டு இருக்கு.
மெதுவாடா
கடிக்கிற என்னாச்சு?
இரண்டாவதாக ஆலடிக்காடு முருகேஸ்வரி சாரதி நவீன். மூன்றாவதாக தாலிச்சேரி சுப்பையா அம்பலம் நினைவாக சாரதி விஜயகுமார்.
மெதுவா போ. ஒரு ட்ராப் ஒரு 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 பாயிண்ட் ஸ்பீடு.
முதல் மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி
அண்ணே கொஞ்சம் அண்ணே இப்படி வந்துருங்கண்ணே, கோச்சிக்கிறாம.
நண்பர்கள் வருகின்ற சாரதி காலக குட்டி. இரண்டாவதாக ஆலடிக்காடு முருகேஸ்வரி சாரதி நவீன்.
மாப்பிள்ள உள்ள போடா. போதும்டா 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 போதும்டா.
மூன்றாவதாக தாலிச்சேரி சுப்பையா அம்பலம் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி விஜயகுமார். முதற்கொடி எடுத்த வேட்டலூர் முத்துமாரி அம்பாள் ரேக்லா நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி காலகம் குட்டி.
மாப்பிள்ள மொத மாடு எங்கிட்டடா போயிட்டு இருக்கு?
ஒரு கிலோமீட்டர் டிஃபரன்ஸ்ல போயிட்டு இருக்கு முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி.
எங்கண்ணா போயிட்டு இருக்கு? மொத மாடு போயிடும்.
மூன்றாவதாக எருக்கலக்கோட்டை ராஜாஜி எருக்கலக்கோட்டை ராஜாஜி அம்மன் சாரதி குட்டி.
முடிஞ்சா போயிரு மாப்பிள்ள.
நாலாவது
ஏய் மாப்பிள்ள மெதுவா போடா, மெதுவா போடா. ஏய் மாப்பிள்ள மெதுவாடா, மெதுவாடா, மெதுவா மெதுவா இதுலேயே போடா.
அண்ணா வண்டி எல்லாம் போயிரட்டும், வண்டி போயிரட்டும். அண்ணே மாடு ரொம்ப வேகமா வருது. பைக் எல்லாம் கொஞ்சம் தள்ளி போயிருங்க. குழந்தையெல்லாம் பத்திரம் கையில பிடிச்சி வச்சுக்கோங்க.
ஏய் கொஞ்சம் முன்னாடி, கொஞ்சம் முன்னாடி.
சிறிய மாடு இரண்டாயிரம் சத்திரம். இரண்டாவது கொடி வாங்க கமிட்டி. ஏ ஆறப்படி ஆறப்படி இருக்கிற கோட்டை.